ருதுராஜ பலி கொடுத்துட்டாங்க. தோனியை வச்சு கேம் ஆடின சிஎஸ்கே சரமாரியா விளாசுற ரசிகர்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தோனிய கேப்டனா நியமனம் பண்ணி நேத்து அறிவிப்பு வெளியாச்சு. ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் பதவியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. 2025 ipl தொடர்ல இருந்தும் ருதுராஜ் கெய்க்வாட் நீக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு முழங்கையில காயம் ஏற்பட்டதா சொல்லப்பட்டாலும் அதை சில ரசிகர்கள் நம்ப ரெடியா இல்ல. அவங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி திட்டம் போட்டு தோனியை கேப்டன் ஆக்க வேண்டி ருதுராஜ் கெய்க்வாட்டை பலி கொடுத்துட்டதா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. காயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில அதுல பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்பிட்டு வராங்க. முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டி நடந்து ஒரு வாரத்துக்கும் மேல ஆகுது. அந்த இடைப்பட்ட காலத்துல மேலும் 2 போட்டிகள்ல ருதுராஜ் கெய்க்வாட் விளையாடிட்டாரு. அவருக்கு முழங்கையில எலும்பு முறிவு இருக்குது அப்படின்னா எப்படி அவரால் 2 போட்டிகள்ல விளையாட முடிஞ்சது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரு கேப்டன் மாற்றம் பத்தி அறிவிப்பு வெளியான உடனே சிஎஸ்கே வீரர்கள் கூட கால்பந்து விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அந்த கால்பந்தை கையில் எடுத்து சுழற்றிக்கிட்டு இருந்தாரு. அதை சுட்டி காட்டி முழங்கையில எலும்பு முறிவு இருக்கிறவரு இப்படிதான் சாதாரணமா பந்து எடுத்து சுத்திக்கிட்டு இருப்பாரா அப்படின்னா ருதுராஜுக்கு முழங்கையில எந்த விதமான வலியும் இல்ல அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சிஎஸ்கே அணியில போன 3 வருஷங்கள்ல பெஸ்ட் பேட்ஸ்மேன் அப்படின்னா அது ருதுராஜ் கெய்க்வாட் தான். அப்படிப்பட்ட ஒரு வீரரை தோனியை கேப்டனாக்க வேண்டி வெளியே அனுப்பிட்டீங்க அப்படின்னு சில பேர் குற்றம் சுமத்தி இருக்காங்க. அதாவது அவருக்கு காயமே இல்லை, ஆனா கேப்டன் பதவியை தோனிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொய்யான காரணத்தை சொல்லி வழி அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதுல உண்மை இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னாலும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல பரவிட்டு வருது. சிஎஸ்கே அணி அவர் அணியிலிருந்து நீக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. காயத்தோட அவரை அணியில தக்க வச்சிருக்குது சிஎஸ்கே நிர்வாகம். அப்படின்னா ipl தொடரோட கடைசி கட்டத்துல அவர் மறுபடியும் அணியில சேர்க்கப்படவும் வாய்ப்பு இருக்கு.